Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு வகையான லட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லட்டு என்ன அப்படின்னா உளுந்து மாவில் செஞ்ச லட்டு. ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி எல்லா வலியும் நமக்கு வந்து வராமல் இருக்கணும், நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா உளுந்து லட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இது என்ன லட்டு அப்படின்னா நெல்லிக்காய் லட்டு. விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்கக்கூடியதான் இந்த நெல்லிக்காய். இதில் தான் நம்ம வந்து லட்டு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு லட்டுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. வாங்க இந்த லட்டு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இது என்ன மாவு அப்படின்னா உளுந்தங்கஞ்சி செய்யக்கூடிய மாவு. உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி இது எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய மாவு. இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த மாவு எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத. அப்படி இல்லை அப்படின்னா உளுந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் பச்சரிசி, கொஞ்சமாக ஏலக்காய், கொஞ்சமாக சுக்கு, இது எல்லாத்தையும் நல்லா வறுக்கணும். கருப்பு தொளி உளுந்து தான் எடுக்கணும், வெள்ளை உளுந்து எடுக்கக்கூடாது. கருப்பு தொளி உளுந்தை நல்லா வறுத்துட்டு நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நல்லா ஆற வச்சு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உளுந்தங்கஞ்சி மாவு, களி மாவு எல்லாமே நமக்கு சூப்பராக ரெடியாயிடும். இப்போ இந்த மாவு வந்து ஏற்கனவே நான் உளுந்து எல்லாமே வறுத்து செஞ்சது. இப்போ திரும்பவும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம உளுந்த மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 100 கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு மாவும் எடுத்துக்கோங்க. 100 கிராம் மாவு எடுத்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு கருப்பட்டி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இந்த லட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மாவு நல்லா வறுத்தரணும். மாவு வறுக்காமல் இருக்கக்கூடாது. மாவு வறுக்காமல் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பச்சையாக இருக்கும். அதாவது அந்த லட்டு வந்து மாவாக இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்காது. அதனால் மாவை நல்லா வறுத்துருங்க. மாவில் அந்த பச்சை வாடையே இருக்கக்கூடாது. கருப்பட்டி வந்து இந்த மாதிரி நல்லா என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பாகு பதத்துக்கும் போகக்கூடாது. நல்லா கருப்பட்டி நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறமா அந்த சூட்டோடய நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி பாகு உள்ளே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த லட்டு வந்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கருப்பட்டி பாகு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். சூடு ஆறிட்டு அப்படின்னா மாவு வந்து பச்சையாக தான் இருக்கும். அந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும் மாவு. நீங்கள் நல்லா வறுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த மாவு வேகாதது ஸ்மெல் நமக்கு வராது. மாவு நல்லா வேகணும். கருப்பட்டி பாகு நிறைய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லட்டு வந்து அந்த ஷேப் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கருப்பட்டி பாகை சேர்த்துட்டே வரணும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்த்துறக்கூடாது, வெந்நி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கருப்பட்டி பாகு மட்டுமே நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா திக்காக வச்சு சேர்த்துக்கோங்க. இது நான் அரைக்கப்பவே சுக்கு ஏலக்காய்லாம் இந்த மாவில் சேர்த்துட்டேன். அப்படி சேர்க்கல அப்படின்னா நீங்கள் இந்த டைமில் சுக்கு ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம் பொடியாக.
நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்காதீங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய், கருப்பட்டி, உளுந்து இந்த மூணுமே ரொம்ப நல்லது. ஒரு சூப்பரான காம்பினேஷன். இந்த மூணையும் சேர்த்து நம்ம செய்கிறப்ப டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான லட்டு அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். அதுவும் லேடிஸ்க்கு வந்து ஒரு வயசு ஆக ஆக நமக்கு வந்து ரொம்ப உடம்பு வந்து வீக் ஆகிடும். நம்ம எப்படியாவது இந்த ஒரு உளுந்தங்களியை என்ன செய்யணும் அப்படின்னா சாப்பிடணும். ஒன்று லட்டு வடிவத்தில் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா கஞ்சி, அப்படி இல்லைன்னா உளுந்தங்களி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா டெய்லி நம்மளுடைய ரெகுலர் லைஃப்பில் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடியது முக்கியமானது இந்த உளுந்து தான். மாவு திரிக்க போயும் உளுந்தை வறுக்காமல் சேர்க்கக்கூடாது. உளுந்தை நல்லா வறுத்தாதான் உங்களுக்கு அது அந்த பச்சை வாடை போகும். இல்லைன்னா லட்டு நமக்கு வந்து பச்சை வாடை கண்டிப்பாக வரும். இப்போ என்ன செஞ்சாச்சு அப்படின்னா மாவு வந்து ஓரளவு இந்த மாதிரி சப்பாத்தி பதம் வதக்கூடிய அளவுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பனைஞ்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்து திரும்ப லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். கொஞ்சமாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா லட்டு பிடிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்து சேர்த்து லட்டு பிடிச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மாவாக இருக்கா அந்த லட்டு வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் மாவு தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து அந்த சூடான மாவுலேயே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கருப்பட்டியும் சேர்த்து மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ எனக்கு இதில் வந்து லட்டில் வந்து எந்த விதமான பச்சை வாடையுமே இல்லை. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இப்போ லட்டு பிடிச்சிடலாம். நமக்கு ஓரளவுக்கு நல்லா சூப்பராக லட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் களி மாதிரி நல்லா கிண்டிட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சிருங்க. ஆற வச்சுட்டு பிடிச்சிங்க அப்படின்னாலும் சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு. இந்த லட்டு வந்து நீங்கள் வந்து வச்சு சாப்பிட முடியாது, அன்னன்னைக்கு செஞ்சு தான் சாப்பிட முடியும், கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம கை வச்சு என்ன செய்தோம் அப்படின்னா பிணைஞ்சு எடுக்கிறது அப்படிங்கிறனால ரொம்ப சீக்கிரமே கெட்டு போயிடும். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு இல்லை ரெண்டு லட்டு நீங்கள் சாப்பிடலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. அடுத்து என்ன அப்படின்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் லட்டு செய்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா நெல்லிக்காவை கட் பண்ணி ஜூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கழிவு எல்லாத்தையும் எடுத்துருங்க. நெல்லிக்காயில் தேவையில்லாமல் இருக்கிற அழுகி போனது, கலர் கொஞ்சம் மாறி இருக்குது, அது எல்லாத்தையுமே ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துருங்க. பீல் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்க விதைகளையும் நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எடுத்துகிட்டு நம்ம வந்து தேவைக்கான அளவு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சின்ன பீஸாகவும் சரி பெரிய பீஸாகவும் சரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது வந்து ஃபஸ்ட்டு ஜூஸுக்காக தான் கட் பண்ணது. பெரிய பெரிய சைஸாகவே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி இதை வந்து ஜூஸ் போட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து வேஸ்ட்டாக ஆகக்கூடியதை நம்ம தூரப்படாமல் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லட்டு செஞ்சேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஜூஸாக ஆக்கிக்கலாம். குட்டி குட்டி பீஸாக ஆக்கினாலும் சரி பெரிய பீஸாக இருந்தாலும் சரி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கப்ப நமக்கு வந்து சரிசமமாக மாறிடும். அதனால் எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ஜூஸாக மாற்றிக்கலாம். ஜூஸாக இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா மையாக அரைச்சிடணும்.
இதில் வந்து இப்போ தண்ணியை வந்து ஜூஸாக நீங்கள் வெளியில் எடுத்தாலும் சரி, அப்படியே இல்லாமல் இந்த ஜாரோடு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பேனில் போட்டு சூடு பண்ணி லட்டு செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் ஜூஸ் நான் வந்து எடுக்கவே இல்லை. ஜூஸ் எடுக்காமல் இந்த சக்கையும் ஜூஸும் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அடுப்பில் வச்சு நல்லா அந்த தண்ணி வற்றக்கூடிய அளவுக்கு வச்சுட்டு இனிப்புக்கு உங்களுக்கு எது தேவை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்று நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கருப்பட்டி பாகு, அப்படி இல்லைன்னா மண்டை வெல்லம். இந்த இனிப்பில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா இன்றைக்கி நாட்டு சக்கரை, அதாவது ப்ரௌன் சுகர் தான் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணி நல்லா வற்றணும், நெல்லிக்காவும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதில் ஒரு 2-3 டீஸ்பூன் சேர்த்துட்டு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துட்டு அது கூட டெய்லி வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு லட்டே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். இதுவுமே சீக்கிரம் கெட்டு போயிடும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது மட்டும்தான். நான் வந்து ஜூஸ் தான் எடுத்தேன். சரி, மீதி இருக்கிற அந்த ஜூஸ் எடுத்தது போக மீதி இருக்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ லட்டு செய்யலை அப்படின்னா இதை நான் வந்து இன்னொரு வாட்டி நம்ம தேங்காய் பால் எடுக்க மாதிரி 2-3 வாட்டி எடுத்துகிட்டு தான் நான் என்ன செய்வேன் அப்படின்னா அந்த ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வேஸ்ட்டை தூர போட்டுருவோம். இந்த வாட்டி நான் ஒரு வாட்டி தான் எடுத்திருக்கேன். மீதி இருக்கிறத நான் ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருந்தேன்ல, அது கூடவே நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா இதையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் 1-2 நமக்கு என்ன செய்யலை அப்படின்னா நல்லா அரைபடாமல் தான் இருக்குது. நம்ம மென்று சாப்பிட்றப்ப அது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு நல்லா மையாக அரைக்கணும்னா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜூஸ், விட்டமின் சி ஜூஸ். அதாவது நம்ம எப்போவாவது வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா டயர்டாக இருக்குன்னா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த ஜூஸ் நம்ம வந்து ரெடிமேடாக நம்ம செஞ்சு ஒரு வாட்டர் கேனில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டோம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னா எப்போம்லாம் ஜூஸ் தேவையோ நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா அந்த டைமிங்கில் ஜூஸ் எடுத்து குடிச்சிக்கலாம். இது ஃபுல்லாகவே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 10 ml ஒரு டம்ளரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடணுங்கிற வீடியோவும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயில் வந்து நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். நெல்லிக்காய் மிட்டாய் செய்யலாம், நெல்லிக்காய் ஜூஸு, நெல்லிக்காய் பவுடர், இந்த மாதிரி நிறைய செய்யலாம். இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக தேனும் சேர்க்கணும் கண்டிப்பாக. நெல்லிக்காயும் தேனும் ஒரு நல்ல காம்பினேஷன். நெல்லிக்காய் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த ப்ரௌன் சுகர் ஆட் பண்ண பிறகு நல்லா உருக ஆரம்பிச்சிடும். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நமக்கு வந்து லட்டு பிடிக்கக்கூடிய பதம் வரும். அந்த டைமில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் தேன் சேர்த்துட்டு நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். தேன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பில் வைக்க வேண்டாம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நல்லா சூடு கொஞ்சம் ஆறட்டும். நல்லா கை பொறுக்கக்கூடிய சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த லட்டு செஞ்சுக்கலாம். இதுவுமே நம்ம என்ன செய்ய முடியும், 1லேருந்து 2 நாள் மட்டும்தான் இதை ஸ்டோர் பண்ண முடியும். இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. நெல்லிக்காய் வேஸ்ட்டை வந்து தூர போடாமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி லட்டு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கட் பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நான் வந்து சொன்ன மாதிரி அந்த ஜூஸை எடுக்காமலும் நீங்கள் இந்த லட்டு செஞ்சுக்கலாம். உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு எப்படி தோணுதோ நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு லட்டு பதம் வந்துடுச்சு. இனிமேல் அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. இதுவும் நல்லா சூடு ஆறிட்டு இனிமேல் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா லட்டு பிடிச்சிக்கலாம்.
நெல்லிக்காய் பீஸ் சின்ன சின்ன பீஸ் இருக்கப்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த லட்டு. நம்ம அந்த ஸ்வீட் கூட சேர்த்து சாப்பிட்றப்ப, அதை கடித்து சாப்பிட்றப்ப அந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டான லட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணலை அப்படின்னா ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். விட்டமின் சி சத்து நிறைந்த ஒரு சூப்பரான லட்டு செஞ்சாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 2 வகையான லட்டு செஞ்சுருக்கோம். உளுந்த மாவில் ஒரு லட்டு, அதுக்கப்புறமா நெல்லிக்காய் வச்சு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா லட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. நீங்கள் இந்த மாதிரி நெல்லிக்காய் வச்சு ஏதாவது லட்டு செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஹைப் கொடுங்க. சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு நெல்லிக்காய் லட்டு செஞ்சாச்சு. விட்டமின் சி சத்து நிறைந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டு பிடிக்காமலும் நீங்கள் வந்து இதை அப்படியே எடுத்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு லட்டு போதும், ரொம்ப அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான லட்டு செஞ்சாச்சு. Thank you.